ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை, மகான் வாழ்க்கை, ராஜ ரிஷி வாழ்க்கை, ராஜ யோகி வாழ்க்கை, மகனிலிருந்து மகான் ஆக்கக்கூடிய வாழ்க்கை. 5000 வருடத்திலே இந்த குறுகிய சங்கம யுகத்திலே பக்தியின் பலனாக கிடைக்கப்பெற்ற தவ வாழ்க்கை. பொருளை உணர்ந்து நினைந்து பாருங்கள், அவ்வளவு அதீந்திரிய சுகம் ஏற்படும். இந்த தபஸ்வி வாழ்க்கையில் நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கும் இந்த உடல் சம்பந்தப்பட்ட உறவுகள், உலகியல் கவர்ச்சிகளிலிருந்து விடுபட்டு நிரந்தரமான அமைதியிலும் ஆனந்தத்திலும் நிலைத்திருப்பதற்கான வழிமுறையே தபஸ்வி வாழ்க்கையாகும். தினமும் இதில் முன்னேறுவதற்காக நமக்கு தந்தை ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்கின்றார், ஒரு கருத்து. அது இன்று என்னவென்று பார்ப்போம். இப்பொழுது குழுவின் ரூபத்தில் ஒரே ஒரு தூய எண்ணம், அதாவது ஏக்ர ஸ்திதியை உருவாக்கும் பயிற்சி செய்யுங்கள். அப்பொழுதுதான் உலகில் சக்தி சேனையின் பெயர் பிரபலமாகும். எப்பொழுது விரும்புகிறீர்களோ அப்பொழுது இந்த சரீரத்தை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் எப்பொழுது விரும்புகிறீர்களோ அப்பொழுது சரீர ஆதாரத்தை விட்டுவிட்டு தனது அசரீரி சொரூபத்தில் நிலைத்து விடுங்கள். எப்படி சரீரத்தை தாரணை செய்கிறீர்களோ அவ்வாறே சரீரத்திலிருந்து விடுபட்டு சென்று விட வேண்டும். இந்த அனுபவம் தான் கடைசி தேர்வில் முதல் நம்பரில் வருவதற்கு கூட ஆதாரமாகும். மேற்கண்ட ராஜயோக பயிற்சியில் கூட இன்றைய வகுப்பில் அந்த அசரீரி நிலை பயிற்சிக்குத்தான் பயிற்சி கொடுத்தார். அதே போன்று தான் தினமும் தவக்கோலத்தில் அமருவதற்கு கூட ஃபர்ஸ்ட் நிலையே நான் இந்த உடல் அல்ல, நான் ஒரு அழிவற்ற ஆத்துமா, இந்த சரீரத்தின் இரு புருவ மத்தியிலே அமர்ந்திருக்கின்றேன். அதி சூட்சுமமான, சூட்சுமமான என்றால் மறைமுகமான, கண்ணுக்கு புலப்படாத ஓர் ஒளி புள்ளியாக இருக்கின்றேன். அதுதான் இந்த உடலில் உள்ள கர்மேந்திரியங்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது. மனம் புத்தி மூலமாக இந்த உடலை நான் ஆதாரமாக எடுக்கவும் தெரிந்திருக்கிறேன். தேவையில்லாத போது அதிலிருந்து விடுபடவும் கத்திருக்கிறேன் என்ற மாதிரி பயிற்சியை தனக்குத்தானே அடிக்கடி கொடுத்து கொண்டே வாருங்கள். யோகத்தின் பல படிநிலைகளை வெற்றி கொள்ள முடியும். ஓம் சாந்தி.